நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க உண்மை எல்லாமே ஒரு பக்கம் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்னடா உண்மை இருக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வரதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்து வீட்டுக்கு வந்ததோட மட்டும் இல்லாம, நான் வந்தது வேணா அவளுக்காக இருக்கட்டும், ஆனா உன்னை மைக்கும் கூட குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எந்த ஒரு எண்ணமும் இல்லை, அதுக்கு எல்லாமே காரணம் இந்த ரஞ்சிதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். நம்ம மல்லி உடனே என்ன உன் பாஸ்டுக்கு புது கதையெல்லாம் கட்டினிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி கேட்குறாங்க. நான் ஒன்றும் புது கதை கட்டல, அவ பேசுறது எல்லாமே என்கிட்ட ரெக்கார்டு ரெடியா இருக்குங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி ஃபோன் பேசுறது அப்படியே ரெக்கார்டாக எட்டு வந்துருக்காங்க. இதை கவனிக்காத நம்ம ரஞ்சிதம் முட்டாளாட்டம் மாட்டினாங்க. கரெக்டாக இந்த மாதிரி நீங்கள் பண்ணது ரொம்ப நன்றி டாக்டர், உங்களுக்கு பிரச்சனையே வேணாம், உங்களுக்கு நான் 6 லட்சம் அக்கௌண்ட் வந்துடும். ஆனால் இப்போ திடீர்னு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டா வேற எதனா பிளான் போடுவாங்க, அப்போ கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மேடம் நீங்கள் காசை தாங்க மேடம், மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசினுக்கிறாங்க. இதை எல்லாமே நம்ம மல்லி அழகா ரெக்கார்ட் பண்ணி வச்சுன்னு இருக்காங்க. சூப்பர் சூப்பர் மல்லி, இப்பதான் நீ கரெக்டா வேற லெவலில் நச்சுன்னு வச்சு செய்யற. கரெக்டா நம்ம ரஞ்சித்துக்கு ஒரு பக்கம் பயம் கிளம்புது. நம்ம விஜய் வந்து மல்லி காலில் விழுந்து நீ மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் அந்த வீட்டில் உனக்கு இடம், இல்லைன்னா இப்பவே இந்த வீட்டை விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அந்த அதிகாரி முன்னாடி. உடனே வேற வழி இல்லாம அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு நெஞ்ச கல்லாக்கின்னு நம்ம ரஞ்சிதங்கிறாங்களோ அவங்க மல்லிகாலை பிடிச்சி நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், என்னை மன்னிச்சது, இதுக்கு மேல இந்த மாதிரி நான் தப்பு செய்ய மாட்டேன், இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கு அனுமதி கொடுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. போனா போதும் பொழைச்சி போடி அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன்ல மல்லி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே நம்ம அன்னபூர்ணி நினைக்கிறாங்க, அடியே உன்னை மகளை பெற்றதுக்கு நான் பெக்காம இருந்துக்கலாம், அவளை இப்படியே வீட்டை விட்டு துரத்துனா அவன் மன்னிப்பு கேட்டா நீ மன்னிச்சிருவியா, திரும்ப உனக்கு என்னென்ன ஆப்பு வைக்க போறா, எப்படியெல்லாம் உனக்கு சூழ்ச்சி பண்ணுவான்னு சொல்லிட்டு யாருக்கு தெரியும், எப்படி வேணாலும் பண்ணி உன் கதையை முடிக்கிறதுக்கு பிளான் பண்ணுவாங்க, ஏன்னா அந்த மாதிரி கேடு கெட்டா அந்த ரஞ்சிதமோ ராஜேஸ்வரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூர்ணி மனசுல நினைச்சுன்னு இருக்காங்க. இதை வந்து வெளிப்படையாகவும் அவங்க சொல்லவும் முடியல. ஒரு பக்கம் அந்த அதிகாரி என்னன்னா இந்த இன்னும் 4 நாள்ல எப்படி இருந்தாலும் கோர்ட்டுக்கு வர்ற மாதிரி இருக்கும், கொஞ்சம் எங்கேயும் போறதெல்லாம் குறைச்சிக்கோங்க, கரெக்டாக கான்டாக்ட் பண்றோம், அன்னைக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்லிடுறாரு. இப்ப கனடா விசா வந்துருச்சு. ஆனா கனடா விசா இப்போதைக்கு தள்ளி போடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. அப்படி தள்ளி போட்டா அவங்க பிசினஸ் ரீதியா ரொம்ப அடி வாங்கும், அப்படிப்பட்ட பிசினஸே எனக்கு தேவையில்ல, என் பொண்ணு தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு அவரோட பக்கம் இருக்கிற விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்றாங்க. உடனே அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த மேனேஜர் வந்து சரி ஓகே ஃபர்ஸ்ட் இந்த பிரச்சனை முடிங்க, 1 மந்த் உங்களுக்கு டைம், அதுக்கப்புறம் நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். உடனே சூப்பர், நம்ம விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாயிருது, எப்படியோ ஒண்ணு. ஆனா இதுக்கெல்லாம் காரணம் நம்ம மல்லி தாங்க, இங்க நடக்கிற விஷயத்த சொல்லியே நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, வேற எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்ல சொல்றாங்க. உடனே உண்மையை எக்ஸ்பிளைன் பண்ணதும் அவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு நம்ம விஜய்க்கு ஆதரவா நிக்கிறாங்க. இதுதாங்க உண்மையை சொன்னா போதுங்க, எல்லாமே தன்னால தானா நடக்கும். பொய் சொல்லி அதுக்கு ஒரு பொய் சொல்லி அதுக்கு ஒரு பொய் சொல்லி பொய் மேல பொய் அடிக்கணும் போயினே இருக்கணும். இதுதான் விஷயம், இப்படிதான் நடந்துச்சு, இதுதான், இதுக்கு மேல என்னால ஒன்றும் பண்ண முடியாது, இவ்வளவுதான் பண்ண முடியும் அப்படின்ற உண்மையான வார்த்தைகளை நம்ம கொட்டினாவே போதுங்க, எல்லா விஷயமும் என்ன கொஞ்சம் சண்டை சச்சரவு இந்த மாதிரி வரதா வரும், அது வராம இருக்காது. அதுக்குன்னு பொய் சொல்றதுனால ஒன்றும் மாற போறது இல்லைல்ல, அதனால உண்மையை சொல்லிட்டு நம்ம பாட்டு சந்தோஷமா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஜம்முன்னு கும்முன்னு போயிட்டு இருக்காங்க. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம தலைவன் விஜய் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு போய் ரஞ்சிதம் கிட்ட தனியாக உட்காந்து பேசுறாரு. இந்த பாரு ரஞ்சிதம், உனக்கு ஒரு வாழ்க்கை துணையை நான் ரெடி பண்றேன், கண்ணை மூடி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கோ, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே மாதிரி ஊட்டியில இருக்கிற 2 சென்ட்டு எஸ்டேட்டையும் நீயே எடுத்துக்கோ, சந்தோஷமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பார்க்கணுமே ஒரே சந்தோஷம் அவங்களுக்கு, ஐயா 2 ஏக்கரா அப்படின்னு சொல்லிட்டு, சரி எப்படி இருந்தாலும் 2 கோடி 3 கோடி வருமே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா போய் ஏத்துக்கிறாங்க. நான் கல்யாணத்துக்கு எனக்கு ஓகேன்னு சொல்றாங்க. அப்ப இத்தனை நாள் இவ காசுக்கு தான் வெயிட் பண்ணதுக்காக விஜய்க்கு நல்லா புரியுது. சரி ஓகே, நம்ம மேல ஆசைப்பட்டு இத்தனை நாள் இங்க வந்துட்டா வேற வழி இல்லை, நாம தான் எல்லாமே செஞ்சாகணும்னு சொல்லிட்டு நம்ம விஜயம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம ரஞ்சித்துக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தந்துடுறாங்க. இனிமே ரஞ்சிதம் தொல்லை இல்லை. ஆனா ராஜேஸ்வரி பார்க்கணுமே, அடியே ரஞ்சிதம் இப்படி சொன்னா நீ ஒத்துப்பியா, நீ எல்லாம் ஒத்துக்காதடி, கொடுக்காம போயிட்டு என்ன பண்ணுவா, அப்படி இப்படி என் மாமா பத்தி தெரியும் குத்துருவாரு, உன் மாமா குத்துருவான், நானும் இதுல கையெழுத்து போடணும் தெரியல, நான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ராஜம்மா புதுசா ஒரு பிரச்சனையை குழப்பறீங்க, ஆமாண்டி நீ ஜாலியா ஜம்முன்னு போயிருவ, உன் புருஷன் கூட ஜம்முன்னு எனக்கு, நான் மட்டும் இங்க இழிச்சு வச்சேன் மாட்டை முழிக்கிறதுக்கு, எனக்கு அது தெரியாது, உனக்கு கல்யாணம் நான் விஜய் கூட மாட்டேன் தான், 2 கோடிக்கு ஆசைப்பட்டு 100 கோடி இழக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ரஞ்சித் ஒரு நிமிஷம் யோசிக்கிறாங்க, என்னடா இது இப்படி எல்லாம் நடக்குது, இது இவ பேச்செல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்டு விஜய் மாமா கிட்ட போய் ராஜம்மா இந்த மாதிரி எல்லாம் வந்து பேசுறாங்க மாமா அப்படின்னு சொல்லி உடனே விஜய் போய் பேசணும், சரி ஓகேன்னு சொல்லிடுறாங்க. நம்ம ராஜேஸ்வரி அடியே ரஞ்சிதம் எனக்கே ட்விஸ்ட் வெஸ்ட் இல்லை, சரி போ, நீ யாரு போனானா யார் இருந்தா நான் அந்த மல்லியை அழிக்கிறதுக்கு நான் ஒன்ட்டே போதான், அவளை அழிச்சு காட்டுறேன், அழிச்சிட்டு என் தம்பிக்கு அருமையான ஒரு நல்ல பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வச்சே தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெறி கொண்ட சிங்கம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வெறி கொண்ட கர்ஜனையோட சுத்தின்னு இருக்காங்க. இந்த கர்ஜனை என்னைக்கு அடங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரியோட பசி அடங்க நினைக்குதானே அடங்கும், அது என்னைக்கு அடங்க போகுதுன்னு சொல்லிட்டு யாராலையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு கர்ஜனையோட சுத்தின்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்துல நம்ம விஜயோட பெரியம்மா வராங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மல்லியை பார்த்துட்டு போறதுக்கு தாங்க. மல்லி உனக்கு நிறைய கஷ்டங்கள் நிறைய இன்னல்கள் எல்லாமே வந்துருச்சு, எல்லாமே கடந்து போனாலும் எப்பவுமே நீ வெண்பாவை விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வீட்டிலேயே உன்னோட முயற்சியால இங்கே இருக்க, அது ரொம்பவே சந்தோஷமான விஷயம், உங்ககிட்ட பிடிச்சிக்கிறதே இந்த ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கும் ஒரு வரம் சந்தோஷமா இருக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.